நாங்கள் செபஸ்தியார் தெரு, செபஸ்தியார் கோயில், கருவகுளம், பர்மா தெரு, நெடுந்தெரு தெருவில் இருந்து 100 நாள் வேலைக்காக மாவட்ட ஆட்சியர் அவர்களை தேடி வந்தோம். வந்து அவங்ககிட்ட எங்கள் குறைகளை சொன்னோம். எங்களை ரொம்ப கஷ்டப்படுறோம்னு சொன்னோம். அதற்கு அவங்க வந்து ஒரு முடிவு, ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு நாங்கள் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சார், என்ன கோரிக்கை உங்களோடது?
100 நாள் வேலை.
100 நாள் வேலையா?
100 நாள் வேலை.
இது வரைக்கும் எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்கிறீங்க?
நாங்கள் வேலைன்னா இல்லை.
ஒரு நாள் கொடுக்கலைங்களா?
இது வரைக்கும் கிடையாது. இல்லை.
பூமங்கலத்து வரைக்கும் தான் வேலை கொடுக்குறாங்க.
ஆ ஆ
இந்தாண்ட யாருக்குமே வேலையே தர மாட்டாங்க.
இல்லை இல்லைம்மா, இருங்க இருங்க. நீங்கள் எந்த தெருவில் இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து டவுன் பஞ்சாயத்து, செபஸ்தியார் டவுன் பஞ்சாயத்து.
நீங்கள் டவுனில் நகராட்சிக்கு உட்பட்டு வர்றதுனால உங்களுக்கு அந்த 100 நாள் வேலை இல்லை.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
கிராமப்புறத்தில் இருக்கிறவங்கன்னா 100 நாள் வேலை கிடைக்கும். நீங்கள் நகர்ப்புறத்தில் வர்றதுனால உங்களுக்கு 100 நாள் வேலை இல்லை. இப்போ அதுக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்கிறாங்க?
நாங்கள்
பகுதியில் உள்ளவங்களுக்கு எல்லாம் 100 நாள் வேலை செய்யறாங்க சார்.
பூமங்கலத்துல இருந்து அதுக்கு தகுந்த வேலை
திருநள்ளாறு வந்து பெரிய டவுன், அங்க உள்ளவங்க செய்யறாங்க. நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம் சார்.
வேலையே கிடையாது யாருக்குமே.
ரொம்ப ரொம்ப அடிப்படை வசதியே இல்லாத வாழ்ற மக்கள் நாங்க அத்தனை பேருமே.
ரொம்ப சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ ஆட்சியர் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
ஆட்சியர் வந்து சொன்னாங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், ஜேசிபிக்கு கொடுக்குற வேலையை எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் செய்வோமே, எல்லாம் கஷ்டப்படுறவங்க தானே அப்படின்னு சொன்னோம். சரி, நாங்கள் நல்ல நடவடிக்கை எடுத்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்றேன்னு இருக்காங்க.
வெயிட் பண்ணுங்க. மாவட்ட ஆட்சியர் இப்போ புதுசாக வந்த ஒரு மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுப்பாரு, நம்ம நம்புவோம். நன்றி, வணக்கம்.